Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ராசி பலன் மற்றும் இன்றைய பஞ்சாங்கம். குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி, ஆங்கிலம் 1/7/2024 திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலையில 6:15லேருந்து 7:15 வரைக்கும், மாலை 3:15லேருந்து 4:15 வரைக்கும். இன்றைய கௌரி நேரம் காலை 9:15லேருந்து 10:15 வரைக்கும், மாலை 7:30லேருந்து 8:30 வரைக்கும். அதாவது கௌரி நேரத்துலையும் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணலாம். அதுதான் கௌரி நேரம்னு தனியாக சொல்கிறோம். நல்ல நேரத்துலையும் நம்ம நல்லது பண்ணுறோம் இல்லையா? கௌரி நேரத்துலையும் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணலாம். ராகு காலம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும், குளிகை நேரம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் மத்தியானம், யமகண்டம் 10:30லேருந்து 12 வரைக்கும் மத்தியானம். இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் 5:57 காலை. இன்றைய கர்ணம் 9லேருந்து 10:30 வரைக்கும். இன்றைய திதி காலை 11:25 வரைக்கும் தசமி திதி, அதுக்கப்புறமா ஏகாதசி திதி. நட்சத்திரம் இன்று காலை 7:15 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம், அதுக்கப்புறமா பரணி நட்சத்திரம். இன்றைக்கி நாம யோகம் மாலை 3:02 வரைக்கும் சுகர்மம், அதுக்கப்புறமா திருதி. இன்றைய கர்ணம் காலை 12:30 வரைக்கும், அதாவது மத்தியானம் 12:30 வரைக்கும் வணிசை கரணம், அதுக்கப்புறமா 11:25 வரைக்கும் பத்திரை கரணம், அதுக்கப்புறமா இரவு 10:25 வரைக்கும் பவம், அதுக்கப்புறமா பாவலம் கரணம். இன்றைக்கி 4 கரணமும் வருது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்றைக்கி முழுவதுமே சித்த யோகம். ரொம்ப அற்புதமான ஒரு யோகம். எல்லா நல்ல காரியங்களும் பண்ணுறதுக்கு உண்டான அருமையான ஒரு நாள். இன்றைய சந்திராஷ்டமம் காலையில் 7:45 வரைக்கும் உத்தரத்துக்கு, அதுக்கப்புறமா ஹஸ்தத்துக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு. இன்றைய ராசி பலன்னு சொல்லலாம். எப்படின்னு இப்போது சுருக்கமாக பார்த்தா, மேஷம் நற்செயல், ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் ஆர்வம், சிம்மம் நிம்மதி, கன்னி பாராட்டு, துலாம் வெற்றி, விருச்சிகம் நலம், தனுசு நன்மை, மகரம் பகை, கும்பம் லாபம் மற்றும் மீனம் வரவு. இதை தவிர கிரகங்கள் பொசிஷன், அதாவது எங்கெங்கெல்லாம் இருக்குது, அதுக்கு உண்டான பலன் எப்படின்றத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைக்கி. அதாவது நண்பர்கள், சகோதரர்கள் இவங்க மூலிமா வந்து பலதரப்பட்ட லாபங்களை ஏற்படுத்தும். தாய், தாய் வழி, மாமா வழி உறவு முறையெல்லாம் வந்து இன்றைக்கி மேம்படும். அவங்களால வந்து பல நன்மைகள்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தனவரவு, அதுக்கப்புறமா நகை, புதுசாக நகை வாங்குறது, பழைய நகையை வந்து விற்கிறது, புது நகையை வாங்குறது, இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையும். அதுக்கப்புறம் பேங்க்கில் வந்து கணிசமான ஒரு தொகை டெபாசிட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி தாராளமாக பண்ணலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி அரசாங்கம், அரசியல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து லாபகரமான விஷயத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வீடு ரொம்ப நாளாக கட்டணும் இல்லை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு யோகமான நாள். ரொம்ப அருமையாக இருக்கும். மனைவி வழி அவங்க வழிமுறையில் இன்றைக்கி நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கடகராசிக்காரர்களுக்கு படிப்பு, மேற்படிப்பு படிக்கிறதுக்காக, அதுக்கப்புறமா பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள். புதுசாக வந்து தொடங்கலாம். அதுக்கப்புறமா ஷேர் மார்க்கெட்லலாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தாராளமாக பண்ணலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ராசியாதிபதி, அதாவது லக்னாதிபதி, இன்றைக்கி வந்து லக்னம் சிம்ம லக்னம். அப்படிப்பட்ட சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல இருக்கார். லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபத்தை அள்ளி கொடுப்பார். சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கார். இன்றைக்கி ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அரசாங்கம், அரசியல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து மேலே மேலே வந்து டெவலப் ஆகுது. அதுக்கப்புறமா பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது, அப்பா வழி தாத்தா வழி சொத்துக்கள் கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு அதுக்கு உண்டான முயற்சிகள்லாம் பண்ணாக்கா நிச்சயமாக வந்து அதுக்கு உண்டான நல்ல பலன்கள் ஏற்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதாவது என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருந்தவங்களாம் திடீர்னு இதை பண்ணலாமே அப்படின்னு ஒரு உந்துதல் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே போல் ரொம்ப கோவப்படக்கூடாது. ரொம்ப அந்த ஷார்ட் டெம்பர்னால ஒரு சில தொந்தரவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கோவப்படாமல் கொஞ்சம் நிதானமாக கையாண்டா இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு நாள். துளாராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பயத்தையும் கொஞ்சம் தைரியத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதாவது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் தவிக்கக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் தைரியமாக ஒரு சில வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒரு அற்புதமான ஒரு நாள். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தெல்லாம் யோசிக்கக்கூடாது. யோசிக்காமல் பயப்படாமல் ஒரு 4 பேரை கலந்து ஆலோசித்து ஒரு சில விஷயங்கள்லாம் முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு நாள். செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். காலி நிலம், அதே போல் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வந்து லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள். நீண்ட நாள் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் இருந்தால் இதெல்லாம் வந்து தீரக்கூடிய நாள். இந்த பங்காளிகள் உறவுகள் சண்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து பேசி ஒரு சுமூகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு நாள் இன்றைக்கி. ராசிநாதன் இப்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா சந்திரனுக்கு 2ல் இருக்கார். அதாவது குருபலம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குரு இப்போது அற்புதமாக இருக்கிறதுனால மேஷத்துக்கு 9க்குரிய குரு, அதாவது பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியவர், குழந்தை பாக்கியம், அதுக்கப்புறம் நம்ம பூர்வீக சொத்துக்கள், நமக்குன்னு வரக்கூடிய எல்லா பொருளும் வந்து நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைக்கி அமையிறது.
மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாள். கடல் பிரயாணம், நீண்ட நாள் கோரிக்கைகள் வந்து நிறைவேறுறது, போலீஸ் கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது பழைய பிரச்சனைகள்லாம் இருந்தால் தீர்றது, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து சால்வ் ஆகி சுமூகமாக முடிஞ்சு இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு நாளாக அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி ராசியிலேயே சனி இருக்கிறதுனால ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. ராசிநாதன் அங்கே இருக்கார். அதனால் இந்த கடல் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பண்ணணும், எச்சரிக்கை தேவை. அதே போல் பார்ட்னர்ஷிப்லாம் இருந்தாங்கன்னா அதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக செயல்பட்டால் எல்லாமே வந்து நல்லபடியாக அமையும். முடிஞ்ச வரைக்கும் வேகத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வேகமாக கடகடன்னு ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பண்ணாமல் கொஞ்சம் நிதானம் தேவை நிச்சயமாக. மீனராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். மீனராசியிலேயே இன்றைக்கி ராகு இருக்கிறதுனால கோபம் வந்து நம்ம குறைச்சிக்கணும், வேகத்தை குறைச்சிக்கணும். இது ரெண்டுமே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் இன்றைக்கி நமக்கு வந்து எல்லா விஷயமும் சாதகமாக அமையும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள் மீனராசிக்காரர்களுக்கு.